கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அவசரப்பட்டு வந்து ராஜராஜன் வந்து உளறிடுறாங்க. கரெக்டுமா, இவனும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சந்திரகலா சாமுண்டேஸ்வரியும் கேட்குறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை சாமுண்டேஸ்வரி, ஒவ்வொருத்தரையும் நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கான்ல, அதனால் இவனுக்கு இப்போ ஒரு பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்து கொடுக்குறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம், அந்த வகையில் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்ததுக்கப்புறம் சரி அதை விட்டு தள்ளுங்க, அவர் ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புடவை எல்லாமே எடுத்து வச்சிடறாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் மயில் வாகனம் வந்து எப்படியாவது ரேவதி புடவையை மாற்றி ஆகணுமே, எப்படி நிச்சயதார்த்த புடவையை மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு சத்தம் இல்லாமல் ஒரு புடவை வந்து பாட்டி எடுத்து கொடுத்த பச்சை கலர் புடவையை எடுத்து வச்சிடுறாங்க. அவங்க ரேவதி எடுத்தது வந்து பிங்க் கலர் புடவை. அந்த புடவையை மறைச்சி வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வராங்க. வந்ததுக்கப்புறம் ரேவதி போய் தேடி பார்க்குறாங்க. பார்த்தா புடவை வந்து பச்சை கலர் புடவையாக இருக்கே, இதை நம்ம வந்து எடுக்கவே இல்லையே, எப்படி வந்து புடவை மாறி இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தா அந்த பக்கம் தான் மயில் வாகனம் வந்து கையில் ஒரு பார்சலோடு போயிட்டுருக்காங்க. மாமா ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, சரி கையில் என்ன வச்சுருக்கீங்க, அது நான் எடுத்த புடவை தானே, ஆமாம் ரேவதி அப்படிங்கிற மாதிரி எடுத்தோடனே சொல்லிடுறாங்க. சரி அதெல்லாம் போகட்டும், எதுக்காக இந்த புடவை இங்கே வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப, நானாக எதுவும் செய்யலை ரேவதி, தயவு செஞ்சு மன்னிச்சிரு, அம்மா கிட்டே எதுவும் சொல்லிடாத அப்படிங்கிறப்ப, நான் ஏன் அம்மா கிட்டலாம் சொல்ல போகிறேன், சரி எதுக்காக வந்து இந்த புடவை இங்கே வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப, அதான் சொன்னேன்ல நானாக எதுவும் செய்யலை, இதை மாற்றி வைக்க சொன்னாங்க. யார் வைக்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டேன்னா, வேறு யார், உன் பாட்டி தான் வந்து என்கிட்ட சொல்லி ஆசையாக வந்து உனக்காக புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதை தான் நீ கல்யாணத்துக்கு கட்டிக்கணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டாங்க, அதுக்காக தான் அப்படின்னு. அப்படியா, சரி நான் இப்போ பாட்டியை பார்க்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னா, இரு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வாகனம் வந்து, பாட்டி நீ சொன்ன மாதிரி வந்து ரேவதிக்கு புடவை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் டக்குன்னு ஃபோனை வாங்கி ரேவதி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி, பாட்டி எனக்காக புடவை மட்டும் நீ எடுத்து கொடுத்தா போகுமா, நேரில் வரணும், உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, கல்யாணத்துக்கு நீ வாங்கி கொடுத்த புடவையே கட்டிக்கிறேன், அதனாலும் இப்போ உன்னை நான் பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இந்த கோயிலில் தான் இருக்கேன் வாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறமா பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி என் மேலே இவ்வளோ பாசத்தோடு வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து எனக்காக கல்யாண புடவைலேருந்து எல்லாமே நிச்சயதார்த்த புடவை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறியே, ஏன் உன்னோட பாசத்தை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிடைக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டு வந்துருமா, தாத்தா பாட்டி கூட வந்து சந்தோஷமாக விளையாடணும், அவங்ககிட்ட வந்து மனசு விட்டு பேசணும் அப்படின்லாம் நிறைய நினச்சிருந்தேன். எனக்கு இந்த பாசம் எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும்னு தான் தெரில அப்படிங்கிறப்ப, இதுக்கு எதுக்குமா நீ இவ்வளோ தூரம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ நினச்சா வந்து ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க முடியும், அதுக்கு நீ வந்து என் பேரனை கல்யாணம் பண்ணாதான் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இப்போ முடியாதுல்ல, நான் வந்து மகேஷை கல்யாணம் பண்ண போகிறேன்ல அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் கூட என் பேரனை கல்யாணம் பண்ண சூழ்நிலை வரலாம், அதுக்கு வந்து நிச்சயமாக வந்து என் முருகன் வந்து வேண்டியிருக்க முருகன் வந்து கைவிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? நான் வந்து ஜோசியம் பார்த்தேன், ஜோசியம் பார்த்தப்ப நிச்சயமாக என் பேரனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் மனப்பூர்வமாக இருக்குது, உங்கள் ரெண்டு பேர் ஜாதகமும் பொருந்தது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டி நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஆசையை வந்து நிறைய வளர்த்துக்காதீங்க, எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரேவதி நம்பிக்கை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.